Hello friends, welcome to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா எறா கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எறாவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் க்ளீன் பண்ணுறாங்க, என்னால் க்ளீன் பண்ண முடியாது, அதனால் அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கா வாங்க இப்போ எப்படி எறா தொக்கு பண்ணலான்னு பார்க்கலாம். கடுகு போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. சோம்பு, ஒரே ஒரு சின்னோண்டு பட்டை போட்டுக்கலாம். பட்டை போட்டோன்னே நான் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டா கொஞ்சம் வதங்கிரும், சீக்கிரம் வதங்கும்.
சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கணும். வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ நம்ம வதக்கமோ அவ்வளோ எவ்வளோ வந்து நல்லா இருக்கும். கிரேவி சூப்பராக இருக்கும். கிரேவி சொல்லலாம், தொக்கு சொல்லலாம், நம்ம இஷ்டம் என்ன சொல்லலாம். அதில் சேர்க்கிற பொருள் தான் மாறும். வெங்காயம் வதக்கணும். வெங்காயம் வதங்கணும், தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போடுவோம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டால் தான் அந்த பச்சை நிறம் மாறாம இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி போடணும். நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். இன்னும் நல்லா வதங்கணும்.
வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் நம்ம இந்த தக்காளியை போட்டு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா
நான் தக்காளியை கொஞ்சம் கரகரன்னு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், க கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கிலோ த எறா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். நான் தண்ணியே சேர்க்கலைங்க. தண்ணி சேர்த்தோம்னா எறாலேயே அவ்வளோ தண்ணி விடும். இப்போ பாருங்களேன், கொஞ்ச நேரத்தில் இப்போ அவ்வளோ தண்ணி விட்டுரும்.
நல்லா மசாலா எல்லாம் நல்லா அடுப்புல பண்ணி வச்சு நல்லா வெந்துருச்சு. இது போட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். அடுப்புல பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அது மேலே இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து போட்டேன். இந்த ஸ்டேஜ் பத்து போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மூடி
வச்சுருவோம். பார்த்தீங்களா, நான் தண்ணியே விடலை. ஆனால் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்ட்டு.
இந்த ஸ்டேஜ் என்ன பண்ணலாம்? இதாங்க எங்க ஊர் ஸ்டைல். நாங்க எல்லாம் பண்ணுவோம். எங்க ஊர் பக்கம் இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா கொஞ்சமா சேர்த்துக்கலாம். எங்க ஊர் பக்கம் எங்க ஊர் தேங்காய் பால் சொல்லுவாங்க. தொக்கு கிரேவி எல்லாம் தேங்காய் பால் தனியா இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கலாம், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு எறா கிரேவி.
கொஞ்சம் அவ்வளோதான் வச்சிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான் நாங்கள் வீடியோ போடுறோம். நீங்கள் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, bye, thank you.